வணக்கம் காவலர்களே. அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் மாற்றித்தான் பார்ப்போமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி ரெண்டு வரை காங்கிரஸுக்கு வாக்களித்தோம். அதனால் என்ன பயன்? அந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இன்று இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாறி மாறி வாக்களித்தோம். அதனால் என்ன பயன்? என்ன மாற்றத்தை நாம் கண்டோம்? என்ன முன்னேற்றம் அடைந்து விட்டோம்? ஒரு முன்னேற்றமும் இல்லை. இனியும் அவர்களால் எந்த மாற்றமும் நிகழப்போவதுமில்லை. இந்த ஐம்பது வருடமும் ஆண்ட கட்சிகள் மாற்றத்தை ஏற்படுத்தி தர இயலவில்லை. இனிமேலும் வருங்காலத்தில் ஏற்படுத்தப் போகிறார்கள் என்ற நம்பிக்கையும் இல்லை மக்களுக்கு. ஆதலால் மாற்றத்தை போக்க ஆன்மீக அரசியல் ஒன்றே வழி. ஆதரிப்பீர் ஆன்மீக அரசியலை. ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் ஆன்மீக அரசியலுக்கு. மகிழ்ச்சி. அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம், இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை என்ற தாரக மந்திரத்தை மனதில் கொண்டு செயல்படுவோம். மகிழ்ச்சி என்றும் அன்புடன் Rajini Arumugam.